இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த Bathroom Epoxy Grouting போடுறதுக்கு முன்னாடி Masking tape வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறோம், அது வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். Masking tape use பண்ணாமல் எஃபாக்சி போடும்போது என்ன ப்ராப்ளம் ஆகுதுன்னா, இப்போ டேரெக்டாக நம்ம அப்ளை போடும்போது இந்த எஃபாக்சி கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கனால டைல்ஸ் மேலேயும் சரி, அதே மாதிரி நம்மளுக்கு வந்து ஃபிட்டிங்ஸ் மேலேயும் வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்காக தான் இந்த Masking tape use பண்ணிவிட்டு நம்ம எஃபாக்சி போடுறதுனால நம்ம க்ளீன் பண்ணுறது ஈஸி. அதே மாதிரி நம்மளுக்கு டைல்ஸு, இந்த சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து பார்த்தோன்னா ப்ராப்பராக ப்ரொடெக்ட் ஆகுது. இந்த கார்னர் ஜாயின்ட்ஸ்லேயும் பாருங்கள், இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த கார்னர் ஜாயின்ட்ஸு, அதே மாதிரி இந்த காலம் பக்கத்தில் இருக்க ஜாயிண்ட்டு, இந்த வால் டைல்ஸுக்கும் ஃப்ளோர் டைல்ஸுக்கு இடையில இருந்த ஜாயிண்ட்டில் பாருங்கள், இந்த Masking tapeல எப்படி ப்ளேஸ் பண்ணியிருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி water proofing masking tape use பண்ணதுக்கு அப்புறமேட்டு இந்த கார்னர் ஜாயின்ட்ஸில், எட்ஜஸில், இந்த வாலுக்கும் ஃப்ளோருக்கும் இருக்க ஜங்ஷனில், அதே மாதிரி நம்மளுக்கு வந்து கிளாசட் ஏரியா வர இடத்துல எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தோன்னா இந்த Masking tape வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நம்ம எஃபாக்சி போடுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து ஃபினிஷிங்கும் வந்து நீட்டாக வரும். இந்த மாதிரி வந்து ப்ராப்பராக எங்கெங்கே வந்து கேப் இருக்கோ, இதே மாதிரி நமக்கு ட்ரைன் இடத்துல, இந்த கார்னர்ஸில் எல்லா இடத்துலையும் நம்ம வந்து ப்ராப்பராக இந்த Masking tape வந்து ப்ளேஸ் பண்ணிடுறோம். ப்ளேஸ் பண்ணதுக்கப்புறம் நான் எஃபாக்சி வந்து ரிசைனும் ஆர்டரும் மிக்ஸ் பண்ணி ப்ராப்பராக வந்து லே பண்ண முடியும். இங்கே பாருங்கள், இந்த ஜாயின்ஸ்லாம் பாருங்கள். இந்த மாதிரி வந்து Masking tape வந்து ப்ராப்பராக வந்து ப்ளேஸ் பண்ணிடுறோம். இந்த எஃபாக்சி கிரவுட் யூஸ் பண்ணி எப்படி எப்படி வந்து ப்ராசஸ் பண்ணணும், கலர்ஸ் வந்து எப்படி எப்படி மேட்ச் பண்ணணும், இதை பற்றி வந்து இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ல வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அதே மாதிரி இதை ரிமூவ் பண்ணும்போது வந்து இந்த எஃபாக்சி கிரவுட் போட்டதுக்கப்புறமேட்டு ஃபுல்லாக செட் ஆனதுக்கப்புறம் ரிமூவ் பண்ணக்கூடாது. செமி ஸ்டேஜ்லேயே வந்து ரிமூவ் பண்ணிடணும். அப்போ தான் நீட் அண்ட் கிளியராக இருக்கும். டைலு வந்து பார்த்தோன்னா ப்ராப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.